Hi friends, welcome back to ES Appu tailoring. இந்த வீடியோவில் இருந்து நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, சுடிதாரோட மெஷர்மெண்ட் வந்து நம்ம உடம்புல இருந்து எடுத்ததுக்கு அப்புறம் நம்ம துணியில் மார்க் பண்ணும்போது அந்த அளவுகள் கூட என்னென்ன அளவுகள் சேர்க்கணும், அதை வந்து எப்படி மார்க் பண்ணணும்னு இந்த வீடியோவில் வந்து நம்ம கிளியராக பார்க்கலாம். நம்ம சுடிதாருக்கு உடம்புல இருந்து எப்படி மெஷர்மெண்ட் எடுக்கணுங்கிறத ஃபுல் வீடியோவாக நான் ஏற்கனவே அப்லோட் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கிளிக் பண்ணி உள்ளே போய் பாருங்கள். இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம எடுக்கக்கூடிய அளவை வந்து நம்ம ஷோல்டருக்கு எப்படி மார்க் பண்ணணும், பார்முலா யூஸ் பண்ணி எப்படி மார்க் பண்ணணும், அதே போல் நம்ம ஆம்ஹோல் லென்த்து வந்து பார்முலா யூஸ் பண்ணி எப்படி மார்க் பண்ணணும், அடுத்து வந்து மார்பு சுற்றளவு அதுக்கு என்ன அளவு ஆட் பண்ணணும், அடுத்து வந்து இடுப்பு சுற்றளவு, உயரம், இது எல்லாமே இந்த வீடியோவில் வந்து நம்ம கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணி பார்க்கலாம். இந்த மாதிரி tailoring வீடியோஸ் பார்க்கணுன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கான் பட்டனையும் ஆன் பண்ணிக்கோங்க. வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம சுடிதாருக்கு எப்போவுமே ஷோல்டர் தான் மார்க் பண்ணுவோம். நம்ம ஷோல்டர் அளவு தான் மார்க் பண்ணுவோம். நம்ம சுடிதாருக்கு நமக்கு இந்த மாதிரி தான் துணி இருக்கும். நாலாக மடித்து போட்டிருப்போம். இந்த சைடு வந்து நமக்கு மடிப்பு பக்கமாக இருக்கும், இந்த சைடு வந்து ஓப்பன் சைடாக இருக்கும். இது டாப்பாக இருக்கும், இது பாட்டம், இது கீழே சைடாக இருக்கும். இந்த மாதிரி தான் துணியை வந்து நம்ம நாலாக மடித்து போட்டிருப்போம். மடித்து இந்த மாதிரி நமக்கு ஒரு ரெக்டாங்கிள் ஷேப்பில் தான் இருக்கும். இப்போ வந்து இதை நம்ம எப்படி ஃபஸ்ட்டு மார்க் பண்ணணும்னா, நம்ம எப்போவுமே மொதல் வந்து துணிக்கு ஷோல்டரோட அளவு தான் மார்க் பண்ணுவோம். அப்போ அந்த ஷோல்டரோட அளவு வந்து நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறோம்னு ஃபஸ்ட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஷோல்டர் அளவுக்கு இப்போ உங்களோட ஃபுல் ஷோல்டர் அளவு, நீங்கள் உடம்புல இருந்து ஃபுல் ஷோல்டர் அளவு எடுத்திருக்கீங்க அப்படின்னா அந்த ஃபுல் ஷோல்டர் அளவை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு ஷோல்டர் டிவைட் பை 2 போட்டுக்கோங்க. உங்களோட ஃபுல் ஷோல்டர் அளவு எவ்வளவு இருக்குதோ அதை வந்து அது டிவைட் பை 2 மைனஸ் 1.5 போட்டுக்கோங்க. இதுதான் இதோட பார்முலா. ஷோல்டரோட பார்முலா இதுதான். ஷோல்டர் டிவைட் பை 2 மைனஸ் 1.5 தான் இதோட பார்முலா. இப்போ உங்களுக்கு ஃபுல் ஷோல்டரோட அளவு வந்து 15 இருக்குது அப்படின்னா அந்த 15 ரெண்டால் டிவைட் பண்ணிக்கோங்க. வரக்கூடிய ஆன்சர் கூட நீங்கள் 1.5 இன்ச்சு வந்து மைனஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நான் இந்த 15 வந்து ரெண்டாக டிவைட் பண்ணும்போது எனக்கு 7.5 இன்ச்சு கிடைக்குது. அந்த 7.5 இன்ச்சை கூட 1.5 இன்ச்சு வந்து மைனஸ் பண்ணும்போது 6 இன்ச்சு கிடைக்குது. அப்போ இந்த 6 இன்ச்சு தான் எனக்கு ஷோல்டரோட அளவு. இப்போ நம்ம ஃபுல் ஷோல்டர் அளவை எடுத்து பார்முலா யூஸ் பண்ணி கண்டுபிடிக்கணும்னா நீங்கள் இந்த பார்முலா யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் நம்ம எப்படி நமக்கு கிடைச்ச அளவு வந்து 6 இன்ச்சு கிடைச்சிருக்குது. அந்த 6 இன்ச்சு நம்ம இதில் மார்க் பண்ணிக்கலாம். இதுதான் ஷோல்டர் அளவு. இந்த ஷோல்டர் அளவு இப்போ நம்ம மார்க் பண்ண 6 இன்ச்சில் இருந்து வெளியே எந்த அளவுமே மார்க் பண்ணக்கூடாது. இதுக்கு உள்ளே தான் நம்ம எல்லா அளவுமே மார்க் பண்ணணும். இப்போ 6 இன்ச்சுங்கும் போது நீங்கள் 2.5 இன்ச்சு கழுத்துக்கு மார்க் பண்ணுறீங்க அப்படின்னா 2.5 இன்ச்சு கழுத்துக்கு மார்க் பண்ணுறீங்கன்னா மீதி எவ்வளோ அளவு வருதோ அந்த அளவு வந்து நம்ம இந்த சைடு வந்து மார்க் பண்ணிக்கணும். ஷோல்டருக்காக மார்க் பண்ணிக்கணும். மீதி வந்து நமக்கு இதில் வரக்கூடிய அளவு வந்து 3.5 இன்ச்சு நமக்கு மீதி வரும். 3.5 இன்ச்சு ஷோல்டருக்கு வரும். அந்த 3.5 இன்ச்சில் அரை இன்ச்சு நம்ம இதுக்கு கைக்குழிக்கு போயிடும். நம்ம இந்த கை ஜாயின் பண்ணுறதுக்காக நமக்கு போயிடும். அதே போல் இந்த 2.5 இன்ச்சில் ஒரு அரை இன்ச்சு வந்து நம்ம இந்த கழுத்தோட வெட்டு பாகத்துக்காக உள்ளே வந்து மார்க் பண்ணணும். இந்த மாதிரி தான் மார்க். அப்போ நமக்கு ஷோல்டர் வந்து மொத்தமாக 3 இன்ச்சு தான் வந்திருக்கும். கழுத்தோட அகலம் வந்து நம்ம தச்சு போகும்போது நமக்கு கரெக்டாக 2.5 இன்ச்சு கரெக்டாக இருக்கும். இப்படி தான் நம்ம வந்து ஷோல்டர் வந்து மார்க் பண்ணணும். இப்போ உங்களுக்கு கழுத்தோட அகலம் என்ன அகலமாக வேணும் அப்படின்னா நீங்கள் கழுத்தோட அகலம் வந்து 3 இன்ச்சு மார்க் பண்ணிக்கலாம். இப்படி மார்க் பண்ணும்போது அப்போ நமக்கு சரிசமமாக வரும். இது 3 இன்ச்சு, இது 3 இன்ச்சு. இந்த மாதிரி தான் நம்ம ஷோல்டர் பாயிண்ட் வந்து மார்க் பண்ணணும். இப்போ நம்ம வந்து ஃபுல் ஷோல்டர் அளவு எடுக்கும்போது எடுத்து நம்ம பார்முலா யூஸ் பண்ணி கண்டுபிடிக்கும் போது நம்ம இந்த பார்முலா யூஸ் பண்ணிக்கலாம். இதே இது நீங்கள் ஃபுல் ஷோல்டர் அளவு உங்களுக்கு தெரியலை அப்படின்னா நீங்கள் மார்பு சுற்றளவு எவ்வளவு இருக்குதோ அதை வந்து நம்ம எடுத்துக்கலாம். இப்போ உங்களோட மார்பு சுற்றளவு வந்து நீங்கள் எவ்வளோ எடுத்துக்கிங்களோ அது கூட நீங்கள் ப்ளஸ் 4 இன்ச்சு வந்து ஆட் பண்ணிக்கணும். இப்போ இதோட பார்முலா என்னென்னா மார்பு சுற்றளவு ப்ளஸ் 4 டிவைடட் பை 6, இதுதான் இதோட பார்முலா. இப்போ மார்பு சுற்றளவு வந்து உங்களுக்கு 34 இன்ச்சு இருக்குதுன்னா அது கூட ஒரு 4 இன்ச்சு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு அதை வந்து 6ஆல் டிவைட் பண்ணிக்கோங்க. இப்போ 34 இன்ச்சு கூட நான் 4 இன்ச்சு ஆட் பண்ணும்போது எனக்கு 38 இன்ச்சு கிடைக்குது. அந்த 38 இன்ச்சை நான் 6ஆல் டிவைட் பண்ணுறேன். டிவைட் பண்ணும்போது எனக்கு 6.3 இன்ச்சு கிடைக்குது. அந்த 6.3 இன்ச்சை நம்ம இங்கே வந்து மார்க் பண்ணிக்கலாம் ஃபுல் ஷோல்டர் மொத்த ஷோல்டருக்கும். இப்போ இதில் வந்து ரொம்ப டிஃப்ரென்ஸ் இல்லை, ஒரு 0.3 இன்ச்சஸ் தான் நமக்கு டிஃப்ரென்ஸாக இருக்குது. அது எந்த பிரச்சனையும் கிடையாது. நீங்கள் ஃபுல் ஷோல்டர் அளவு எடுத்து நீங்கள் வந்து பார்முலா யூஸ் பண்ணுறீங்கன்னா ஷோல்டர் டிவைட் பை 2 மைனஸ் 1.5 இன்ச் இந்த பார்முலா யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஃபுல் ஷோல்டர் அளவு தெரியலை அப்படின்னா நீங்கள் மார்பு சுற்றளவு மட்டும் தான் இருக்குது அப்படின்னா இந்த மார்பு சுற்றளவு ப்ளஸ் 4 இன்ச்சு ஆட் பண்ணிவிட்டு டிவைட் பை 6 போட்டு வரக்கூடிய ஆன்சரை ஷோல்டர் ஆட்டு மார்க் பண்ணிக்கோங்க. இந்த 4 இன்ச்சு நம்ம எதுக்காக ஆட் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம சுடிதாருக்கு எப்போவுமே நம்ம மார்க் பண்ணும்போது நம்ம வந்து பாடி லூஸுக்காக ஒரு 4 இன்ச்சு ஆட் பண்ணிக்கணும். 2 இன்ச்சு ஒரு சைடு ஃப்ரண்ட்டில் 2 இன்ச்சு, பின்னாடி பேக் சைடு 2 இன்ச்சு, இந்த மாதிரி மார்பு சுற்றளவுக்கு நம்ம ஆட் பண்ணுவோம். அதனால தான் அந்த 4 இன்ச்சு இதில் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு வரக்கூடிய ஆன்சரை நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. இதுதான் ஷோல்டரோட அளவு. ஷோல்டருக்கு நம்ம இந்த மாதிரி தான் நம்ம கண்டுபிடிக்கணும்.
அடுத்து வந்து ஆம்ஹோல் லென்த்து. அடுத்து வந்து நம்ம ஆம்ஹோல் உயரம் தான் மார்க் பண்ணுவோம். ஷோல்டர் மார்க் பண்ணதுக்கு பிறகு ஆம்ஹோல் லென்த்து மார்க் பண்ணுவோம். ஆம்ஹோல் லென்த்து மார்க் பண்ணுறதுக்கும் நம்ம என்ன ஃபார்முலானா அதே ஃபார்முலா தான். நம்ம மார்பு சுற்றளவுக்கு என்ன ஃபார்முலா எடுக்கிறோமோ அதே ஃபார்முலா தான் நமக்கு ஆம்ஹோல் லென்த்துக்கும் எடுப்போம். மார்பு சுற்றளவு +4 / 6 இதுதான் இதோட ஃபார்முலா. இப்போ மார்பு சுற்றளவு எவ்வளவு இருக்குதோ அதை எடுத்துக்கோங்க. 34 எடுத்திருக்கேன். ப்ளஸ் 4 இன்ச்சு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு அதை 6ஆல் நம்ம டிவைட் பண்ணும்போது நமக்கு எவ்வளோ ஆன்சர் கிடைக்குதோ அதை எடுத்துக்கோங்க. 6.3. நமக்கு ப்ளவுஸுக்கும் இதே போல் தான் வரும். ஆனால் ப்ளவுஸுக்கும் இதே ஃபார்முலா தான் வரும். நம்ம ஷோல்டருக்கும் ஆம்ஹோல் லென்த்துக்கும். ஆனால் வந்து நம்ம இந்த 4 இன்ச் வந்து ஆட் பண்ண மாட்டோம். ஆட் பண்ணாமல் மார்பு சுற்றளவு டிவைட் பை 6 போடுவோம் ப்ளவுஸுக்கு. இதே இது நீங்கள் சுடிதாருக்கு நீங்கள் எடுக்கும்போது இந்த 4 இன்ச்சு இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம பாடி லூஸுக்காக மார்பு சுற்றளவுக்கு சேர்ப்போம்ல, அந்த அளவை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நமக்கு மார்பு சுற்றளவு அந்த அளவு தான் வரும். நம்ம இப்போ சுடிதாரில் வந்து நீங்கள் ஒரு மார்பு சுற்றளவு ஒரு உடம்புல இருந்து எடுக்கிறீங்க அப்படின்னா அது நம்ம எடுக்கும்போது இப்போ 32 இன்ச்சு நீங்கள் எடுக்கிறீங்க. அவங்களோட கரெக்டான மெஷர்மெண்ட் 32 இன்ச்சுன்னா நம்ம சுடிதாருக்கு வந்து அப்படியே வந்து நம்ம மார்க் பண்ண முடியாது. ஏன்னா அப்படியே மார்க் பண்ணி நம்ம தைச்சோன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு ஃபிட்டிங் கரெக்டாக வராது. அதனால நீங்கள் அந்த 32 இன்ச்சு கூட ஒரு 2 இன்ச்சு சாரி 4 இன்ச்சு சேர்த்துக்கோங்க. முன்னாடி 2 இன்ச்சு, பின்னாடி 2 இன்ச்சு, இந்த மாதிரி 4 இன்ச்சு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எவ்வளோ வருதோ 36 வருது. அந்த 36 இன்ச்சு தான் நமக்கு அவங்களோட மார்பு சுற்றளவை எடுக்கணும். அதனால தான் நம்ம இங்கே ஷோல்டர் கண்டுபிடிக்கிறதுக்கும் ஆம்ஹோல் லென்த்து கண்டுபிடிக்கிறதுக்கும் அந்த மார்பு சுற்றளவு கூட 4 இன்ச்சு நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். அவங்களோட ரெடி அளவு கூட 4 இன்ச்சு ஆட் பண்ணி நம்ம டிவைட் பண்ணியிருக்கோம். இப்போ ஷோல்டர் அளவும் நம்ம எப்படி எடுக்கணும்னு பார்த்தாச்சு. அதே போல் ஆம்ஹோல் உயரமும் நம்ம எப்படி எடுக்கணும்னு பார்த்தாச்சு. அடுத்து வந்து மார்பு சுற்றளவு, அப்பர் செஸ்ட் அளவு நம்ம எப்படி கண்டுபிடிக்கணும்னு பார்க்கலாம். அப்பர் செஸ்ட் அளவு நம்ம எப்படி கண்டுபிடிக்கணும்னா நம்மளோட சுடிதாருக்கு நம்ம ப்ளவுஸுக்குன்னு எடுக்கும்போது நம்ம அப்பர் செஸ்டோட அளவை தான் எடுப்போம். நடுமார்பு சுற்றளவு வந்து ரொம்ப வெயிட்டாக இருக்கவங்களுக்கு தான் நம்ம வந்து நடுமார்பு சுற்றளவும் எடுப்போம். ஆனால் நார்மல் இப்போ ஒரு 36 38 வரை உள்ளவங்களுக்கு நம்ம அப்பர் செஸ்ட் சைஸ் மட்டுமே நம்ம வந்து ப்ளவுஸுக்கு எடுத்தால் போதும். ஆனால் சுடிதாரை பொறுத்தவரை அப்படி கிடையாது. சுடிதாருக்கு நம்ம எப்படி எடுக்கணும்னா நம்ம அப்பர் செஸ்ட் அளவை விட நமக்கு நடுமார்பு சுற்றளவை தான் நம்ம அப்பர் செஸ்ட் அளவை வந்து மார்க் பண்ணணும். இப்போ மார்பு சுற்றளவை நம்ம மார்க் பண்ணும்போது நம்ம மார்பு சுற்றளவு வந்து இந்த ரெண்டு மெஷர்மெண்ட்டுமே எடுத்துக்கோங்க. மார்பு சுற்றளவையும் எடுத்துக்கோங்க. மார்பு சுற்றளவுனா அப்பர் செஸ்ட்டு, நடுமார்பு சுற்றளவுனா நம்ம வந்து மிடில் பஸ்ட்டு. இந்த ரெண்டு மெஷர்மெண்ட்டுமே எடுத்துக்கோங்க. இதில் வந்து உங்களுக்கு எந்த மெஷர்மெண்ட் வந்து ஜாஸ்தியாக இருக்குதோ அந்த மெஷர்மெண்ட்டை தான் நம்ம அப்பர் செஸ்ட் மெஷர்மெண்ட்டாக மார்க் பண்ணணும். இப்போ நம்ம சுடிதாருக்கு ஷோல்டர் வந்து மார்க் பண்ணிட்டோம். ஷோல்டர் மார்க் பண்ணதுக்கு பிறகு நமக்கு ஆம்ஹோல் லென்த் வந்து நம்ம எவ்வளோ கண்டுபிடிச்சிருக்கோம், 6.3 வந்து கண்டுபிடிச்சிருக்கோம். அந்த 6.3 வந்து கீழே மார்க் பண்ணிக்கோங்க.
இந்த மாதிரி நம்ம 6.3 வந்து மார்க் பண்ணியாச்சு. இனி வந்து நம்ம அப்பர் செஸ்டோட அளவு வந்து மார்க் பண்ணணும். இப்போ இந்த ரெண்டு மெஷர்மெண்ட்டுமே நம்ம வந்து என்ன மெஷர்மெண்ட் எடுத்திருக்கோம்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நான் வந்து மார்பு சுற்றளவு வந்து 34 இன்ச்சு எடுத்திருக்கேன். நடுமார்பு சுற்றளவு வந்து 36 இன்ச்சு எடுத்திருக்கேன். அப்போ இந்த ரெண்டு மெஷர்மெண்ட் எப்போவுமே நமக்கு மார்பு சுற்றளவை விட நடுமார்பு சுற்றளவு தான் ஜாஸ்தி வரும். அதனால சுடிதாருக்கு நீங்கள் எப்போவுமே எடுக்கும்போது நடுமார்பு சுற்றளவே எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நடுமார்பு சுற்றளவு வந்து எனக்கு 36 இன்ச்சு இருக்குது. அப்போ நான் இந்த மெஷர்மெண்ட்டை தான் நான் எடுக்க போகிறேன். இந்த மெஷர்மெண்ட்டை எடுத்துக்கிறேன் 36. இந்த 36 இன்ச்சை நம்ம இப்போ 4ஆக டிவைட் பண்ணி நம்ம வந்து மார்க் பண்ணும்போது இப்போ 36 இன்ச்சு அதை 4ஆக டிவைட் பண்ணி தான் நம்ம மார்க் பண்ணுவோம். இதில் சுடிதாரை பொறுத்தவரை நம்ம அப்படி வந்து மார்க் பண்ணக்கூடாது. எப்படி மார்க் பண்ணணும்னா அந்த 36 இன்ச்சு நம்ம எடுத்திருக்கோம்னா அது கூட ஒரு 4 இன்ச்சு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி என்ன அளவு வருதோ அந்த அளவை எடுத்துக்கோங்க. நான் வந்து 36 கூட 4 இன்ச்சு ஆட் பண்ணும்போது 40 இன்ச்சு வருது. அந்த 40 இன்ச்சை 4ஆல் டிவைட் பண்ணிக்கோங்க. 4ஆல் டிவைட் பண்ணும்போது என்ன ஆன்சர் கிடைக்குதோ அதை எடுத்துக்கோங்க. நான் 40 இன்ச்சு 4ஆல் டிவைட் பண்ணும்போது எனக்கு 10 இன்ச்சு கிடைக்குது. அந்த 10 இன்ச்சை நம்ம இங்கே இந்த அளவில் மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரி நம்ம டா ஷேப்பில் போட்டு விட்டுருப்போம். இங்கேருந்து 10 இன்ச்சு மார்க் பண்ணிக்கலாம். இந்த அளவு வந்து நம்ம 10 இன்ச்சு மார்க் பண்ணியாச்சு. இப்போ இந்த 4 இன்ச்சு நம்ம இது பண்ணுறோம்ல, அந்த 4 இன்ச்சு எடுத்துருக்கோம்ல, அந்த 4 இன்ச்சு என்னென்னா பாடி லூஸுக்காக நம்ம சேர்க்கக்கூடிய அளவு. அந்த அளவை நம்ம இது கூட தான் சேர்க்கணும். நம்ம ரெடி அளவு கூட தான் நம்ம சேர்த்துக்கணும். இப்போ இந்த அளவு நம்ம எடுத்ததுக்கப்புறம் 10 இன்ச்சு மார்க் பண்ணதுக்கப்புறம் இதுக்கு அப்புறம் தையலுக்காக ஒரு 2 இன்ச்சு சேர்த்துக்கலாம். இதுக்கு அப்புறம் நம்ம சேர்க்குறது தான் தையலுக்கான அளவு. இந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. அடுத்து வந்து இடுப்பு சுற்றளவு. இப்போ நம்ம மார்பு சுற்றளவு மார்க் பண்ணியாச்சு. அடுத்து வந்து இடுப்பு சுற்றளவு கண்டுபிடிக்கணும். இடுப்பு சுற்றளவு கண்டுபிடிக்கிறதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு எப்படி எடுக்கணும்னா நம்ம உடம்புல இருந்து இடுப்போட சுற்றளவு எந்த ஹைட்டு வேணுமோ அந்த ஹைட்டை நம்ம எடுத்துக்கோங்க. இடுப்போட சுற்றளவு எவ்வளோ வேணுமோ அந்த ஹைட்டை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. அந்த ஹைட்டை மார்க் பண்ணிவிட்டு இப்போ இதில் இருந்து நம்ம எவ்வளோ வேணுமோ அந்த அளவை ஹைட்டை மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் தான் என்னோட இடுப்பு சுற்றளவு நான் எடுக்கிறேன்னா இதை சுற்றி நீங்கள் இடுப்பு சுற்றளவு எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த ஹைட்டை வந்து நீங்கள் மெஷர் பண்ணிக்கோங்க. ஷோல்டர்லேருந்து நம்ம இடுப்பு வந்து எவ்வளோத்துக்கு எடுக்குமோ அந்த ஹைட்டை வந்து மெஷர் பண்ணி எடுத்துட்டு நம்ம சுடிதாரில் மார்க் பண்ணும்போது அந்த ஹைட்டை ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ இங்கேருந்து நான் வந்து ஒரு 15 இன்ச்சுக்கு எடுக்கிறேன் அப்படின்னா இங்கேருந்து நான் அந்த 15 இன்ச்சை ஃபஸ்ட்டு மார்க் பண்ணியிருக்கேன். மார்க் பண்ணி இந்த மாதிரி ஒரு லைன் போட்டு விட்டுருக்கேன். இதுதான் நம்மளோட வேஸ்ட் ரவுண்டு. இந்த வேஸ்ட் ரவுண்டை நம்ம மார்க் பண்ணதுக்கப்புறம் இந்த 15 இன்ச்லேருந்து நம்ம உடம்பை சுற்றி எடுப்போம். அந்த அளவு தான் நம்மளோட வேஸ்ட் ரவுண்டு. அந்த வேஸ்ட் ரவுண்டு வந்து நமக்கு எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். நான் இடுப்போட சுற்றளவு வந்து 32 இன்ச்சு எடுத்திருக்கேன். இந்த 32 இன்ச்சை நம்ம அப்படியே மார்க் பண்ணக்கூடாது. நம்ம சைடு உடம்புல வந்து சுற்றி எடுக்கக்கூடிய அளவு, நம்ம அப்பர் செஸ்ட்டு, Middle bust, waist round, hip round இந்த 4 அளவுக்குமே நீங்கள் வந்து அது கூட எக்ஸ்ட்ரா 4 இன்ச்சு ஆட் பண்ணிட்டு தான் நம்ம வந்து சுடிதாரில் வந்து மார்க் பண்ணணும். இப்போ இடுப்போட சுற்றளவு வந்து 32 இன்ச்சு நான் எடுத்திருக்கேன். அந்த 32 கூட நான் 4 இன்ச்சு ஆட் பண்ணுறேன். 4 இன்ச்சு ஆட் பண்ணும்போது 36 இன்ச்சு கிடைக்குது. அந்த 36 இன்ச்சை 4ஆல் டிவைட் பண்ணுறேன். டிவைட் பண்ணும்போது எனக்கு 9 இன்ச்சு கிடைக்குது. அந்த 9 இன்ச்சை தான் நம்ம அந்த இடுப்போட சுற்றளவு இருக்குல்ல அந்த அளவில் மார்க் பண்ணிக்கணும். இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கணும். மார்க் பண்ணதுக்கு பிறகு இதுக்கப்புறம் தான் நம்ம 2 இன்ச்சு தையலுக்கான அளவு மார்க் பண்ணணும். 2 இன்ச்சு இதுக்கப்புறம் தையலுக்கான அளவு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ அந்த ஷேப் வந்து நமக்கு கரெக்டாக இப்படி வரும். எப்போவுமே நமக்கு சுடிதாரில் அந்த மார்பு சுற்றளவை விட ஒரு 1 இன்ச்சோ இல்லைன்னா 1.5 இன்ச்சோ உள்ளே தள்ளி தான் நமக்கு வேஸ்ட்டோட ரவுண்டு வந்து வரும். அடுத்து வந்து நம்ம ஹிப் ரவுண்ட் எடுக்கணும். ஹிப் ரவுண்டுனா நம்ம சீட் அளவுன்னு சொல்லுவோம். நம்ம உட்காரக்கூடிய இடம் தான் நமக்கு ஹிப் ரவுண்டு. அந்த ரவுண்டு நம்ம கரெக்டாக இருந்தால் தான் chudithar வந்து நமக்கு டைட்டாக இல்லாமல் கரெக்டாக வந்து செட் ஆகும். அதனால் அந்த ஹிப் ரவுண்டு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ ஹிப் ரவுண்டு நம்ம எப்படி எடுக்கிறோன்னா, ஹிப் ரவுண்டை வந்து நம்ம சீட் அலவன்ஸ்னே சொல்லுவோம். இப்போ ஹிப் ரவுண்டு எவ்வளோ இருக்கோ அதை எடுத்துக்கோங்க. அதை நம்ம எப்படி எடுக்கணும்னா, இப்போ இதுக்கு வந்து நம்ம வேஸ்ட் ரவுண்டு மார்க் பண்ணுறதுக்கு மேலே இருந்து மெஷர் பண்ணி எடுத்து ஒரு லைன் போட்டுட்டு தான் நம்ம வேஸ்ட் ரவுண்டு வந்து மார்க் பண்ணோம். அதே போல் ஹிப் ரவுண்டு மார்க் பண்ணுறதுக்கும் நம்ம ஷோல்டர்லேருந்து, நம்ம உடம்புல ஷோல்டர்லேருந்து நம்ம ஹிப்பு எந்த அளவு வரை இருக்குதோ அதை வரை எடுத்துக்கோங்க. அந்த அளவில் ஒரு லைன் இப்படி போட்டுக்கோங்க. இந்த மாதிரி போட்டுக்கோங்க. இதுதான் நம்ம ஹிப் ரவுண்டு. ஹிப் ரவுண்டுனா சீட் அலவன்ஸ், அந்த அளவை நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இப்போ ஹிப் ரவுண்டு எவ்வளோ, ஹிப் ரவுண்டு வந்து நமக்கு இதிலேருந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் எப்படியுமே வரும். இப்போ நான் சீட் அலவன்ஸ் வந்து 38 இன்ச்சு எடுத்திருக்கேன். அந்த 38 இன்ச்சு கூட ஒரு 4 இன்ச்சு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அதே போல் தான் 4 இன்ச்சு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு எவ்வளோ வரும்னு பாருங்கள். எனக்கு 42 இன்ச்சு வருது. அந்த 42 4ஆல் டிவைட் பண்ணும்போது 10.5 இன்ச்சு கிடைக்குது. அந்த 10.5 இன்ச்சை தான் நம்ம இந்த சீட் அலவன்ஸில் மார்க் பண்ணணும். 10.5 இன்ச்சு நம்ம மார்க் பண்ணியாச்சு. மார்க் பண்ணதுக்கு பிறகு இதில் வந்து ப்ளஸ் நம்ம ஒரு இன்ச்சு தான் தையலுக்காக சேர்க்கணும். இங்கெல்லாம் நம்ம 2 இன்ச்சு சேர்த்தோம். ஆனால் இதில் மட்டும் நம்ம என்னென்னா 1 இன்ச்சு தான் சேர்க்கணும். 1 இன்ச்சு ஏன் சேர்க்கணும்னா, இங்கே வந்து நம்ம துணிக்கு தையலுக்கான துணி வந்து நமக்கு இங்கே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தேவைப்படும். இது வரைக்கும் இந்த மாதிரி நமக்கு வரும். இந்த மாதிரி ஷேப்பில் தான் நமக்கு chudithar வரும். அடுத்து வந்து இங்கே வந்து வரும்போது நம்ம என்னென்னா இதில் 1 இன்ச்சு மார்க் பண்ணால் போதும். எதுக்காகனா நம்ம இந்த சைடு மடித்து உள்ளே தைப்போம். அந்த ஓப்பன் சைடு வரும்போது நம்ம மடித்து உள்ளே தைப்போம். இங்கே மேலே விட்டதே போல் நீங்கள் 2 இன்ச்சு இந்த சைடும் விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு நிறைய துணி இருக்கும். நம்ம மடித்து தைக்கும்போது நிறைய துணி இருக்க மாதிரி இருக்கும். அதனால இங்கே வந்து நீங்கள் 2 இன்ச்சு விட்டுருக்கீங்கன்னா இந்த சைடு வந்து நமக்கு 1 இன்ச்சு விட்டாலே போதும். நமக்கு மடித்து தைக்கும்போது அது பார்க்குறதுக்கும் நீட்டாக இருக்கும். நமக்கு நிறைய துணி இருந்த மாதிரி இருக்காது. அதனால் இதில் வரும்போது நம்ம இந்த 1 இன்ச்சை மார்க் பண்ணிக்கலாம்.
இப்போ நம்ம சீட் அலவன்ஸை மார்க் பண்ணியாச்சு. இனி வந்து சுடிதாரோட ஹைட்டு, உங்களுக்கு ஹைட்டு எவ்வளோ வேணுமோ, நம்ம வந்து நம்ம முட்டிலேருந்து கொஞ்சம் கீழே வர எப்படியும் சுடிதாருக்கு எடுப்போம், முட்டளவு வர எடுக்க மாட்டோம், அதுலேருந்து கொஞ்சம் கீழே வர இருப்போம். உங்களுக்கு அந்த லென்த் எவ்வளவு இருக்குதோ அதை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நம்ம எப்படி மார்க் பண்ணால், இப்போ இதிலேருந்து இந்த லென்த்து எனக்கு இது வர முடியுது, இது வர முடியுது அப்படின்னா நம்ம இந்த மெஷர்மெண்ட், இந்த சீட் அலவன்ஸ் எடுத்தோம்ல, அந்த சீட் அலவன்ஸில் இருந்து நீங்கள் கீழே அப்படி ஸ்ட்ரைட்டாகவே எடுத்துக்கோங்க. அந்த 1 இன்ச்சு கீழே கரெக்டாக நமக்கு வர மாதிரி இப்படி ஸ்ட்ரைட்டாகவே எடுத்துக்கோங்க. இப்போ உங்களுக்கு இது ஸ்ட்ரைட்டாக வேண்டாம்னா இதிலிருந்து கொஞ்சம் தள்ளி இப்படி கொஞ்சம் ஸ்லாண்டிங்காக எடுத்துக்கோங்க, கொஞ்சம் சரிச்சு போட்டுக்கோங்க. நான் வந்து ஸ்ட்ரைட்டாக எடுத்திருக்கேன். உங்களுக்கு ஸ்ட்ரைட்டாக வேண்டாம், இந்த இடத்துல இன்னும் கொஞ்சம் துணி வேணும் அப்படின்னா இதிலிருந்து கொஞ்சம் அப்படி சரிச்சு போட்டுக்கோங்க. இப்போ இந்த மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். கீழே வந்து நம்ம ஒரு இன்ச்சு தையலுக்கான அளவு விட்டுக்கணும். கீழே வந்து கண்டிப்பாக 1 இன்ச்சு தையலுக்கான அளவு விடணும். அது எதுக்காகனா நம்ம மடித்து தைப்போம், chudithar வந்து மடித்து தைப்போம். சில chudithar துணியில் நம்ம இப்போ மெட்டீரியல் துணி எடுக்கும்போது கீழே வந்து ஏதாவது ஒரு டிசைன் கொடுத்து வந்து நமக்கு கொடுத்துருப்பாங்க. அப்படி கொடுத்துருந்தாங்கன்னா நீங்கள் கீழே வந்து எக்ஸ்ட்ரா தையலுக்கான அளவு விட வேண்டாம். அப்படி எதுவுமே கொடுக்கல, பிளெயினாக தான் இருக்குது அப்படின்னா கீழே வந்து ஒரு இன்ச்சு நீங்கள் தையலுக்கான அளவு வந்து கொடுத்துக்கோங்க நம்ம மடித்து தைக்கிறதுக்கு. அதே போல் மேலே ஷோல்டருக்கு வந்து ஒரு அரை இன்ச்சு விட்டுக்கோங்க. நம்ம ஷோல்டர் பிடிக்கிறதுக்காக ஒரு அரை இன்ச்சு ஷோல்டர் பிடிக்கிறதுக்காக விட்டுக்கோங்க. இந்த மாதிரி தான் நம்ம சுடிதாரோட மொத்த ஹைட்டுக்கு வந்து நம்ம மார்க் பண்ணணும். இப்படி மார்க் பண்ணிக்கோங்க. இது இவ்வளோ தான் நம்ம chudithar வந்து மார்க் பண்ணி கட் பண்ணி எடுக்கிறது இவ்வளோ தான். அப்புறம் கழுத்தோட இறக்கம் வந்து நமக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவையும் நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு ஸ்லீவ் ரவுண்டையும் நம்ம மார்க் பண்ணிக்கலாம். அதே போல் நம்ம வந்து செல்ல chudithar துணியில் வந்து லைனிங் கொடுக்க மாட்டோம். நம்ம கொடுக்காமே அப்படியே வச்சு அந்த மெட்டீரியல் வந்து நல்லா கொஞ்சம் திக்கான மெட்டீரியலாக இருந்தால் நம்ம அப்படியே வச்சு தச்சிருவோம், லைனிங் கொடுக்காம. இதே இது நீங்கள் லைனிங் கொடுத்து தைக்கக்கூடிய மெட்டீரியலாக இருக்குது அப்படின்னா நீங்கள் சுடிதாரோட மெஷர்மெண்ட் ஹைட்டு எவ்வளவு எடுத்திருக்கீங்களோ அதில் இருந்து ஒரு 2 இன்ச்சு கம்மி பண்ணி நீங்கள் லைனிங்கோட மெட்டீரியலை வந்து கட் பண்ணிக்கோங்க. 2 இன்ச்சு கம்மி பண்ணால் எதுலன்னா சுடிதாரோட ஹைட்டில் தான் கம்மி பண்ணணும், வேறு எதுவுமே கம்மி பண்ணக்கூடாது. மீதி எல்லா மெஷர்மெண்ட்டுமே அதே மெஷர்மெண்ட் தான் வரணும். ஆனால் ஹைட்டு மட்டும் நமக்கு வந்து சுடிதாரோட ஹைட்டிலேருந்து ஒரு 2 இன்ச்சு கம்மியாக கட் பண்ணிக்கோங்க. அது எதுக்காகனா நம்ம வந்து சுடிதாரோட ஹைட்டுக்கே நம்ம வந்து லைனிங்கை வந்து கட் பண்ணி எடுத்துட்டோம்னா, எடுத்து நம்ம தச்சு சுடிதாரோட ஹைட்டுக்கு இருக்கும்போது கொஞ்ச நாளைக்கு அப்புறம் நமக்கு அது கீழே தெரிய ஆரம்பிக்கும். அதனால நீங்கள் சுடிதாரோட ஹைட்டிலேருந்து ஒரு 2 இன்ச்சு கம்மி பண்ணி லைனிங்கை வந்து கட் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து ஸ்லீவுக்கு நம்ம ஈஸியான மெத்தடில் பண்ணிடலாம். ஸ்லீவ் ரவுண்டு எவ்வளவு இருக்குதோ அதை மெஷர் பண்ணி நம்ம ஸ்லீவ் ரவுண்டு வந்து மார்க் பண்ணிக்கலாம். கையோட உயரம் வந்து நமக்கு எவ்வளோ வேணுமோ அதை வந்து எடுத்துக்கோங்க. கீழே வந்து கை மடித்து தைக்கிறதா இருந்தால் ஒரு இன்ச்சுக்கு விட்டுக்கோங்க. 1 இன்ச்சு விட்டு கையை மடித்து தைச்சிக்கோங்க. இவ்வளோ தான் நம்ம சுடிதாரோட மெஷர்மெண்ட்டு.
இது வந்து உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப கிளியராக நம்ம ஒரு சுடிதாரோட மெஷர்மெண்ட் இவ்வளோ தான், அதுக்கு என்னென்ன அளவுகள் சேர்க்கணும், அந்த சுடிதாரோட அளவை வந்து நம்ம சுடிதாரில் மார்க் பண்ணும்போது, அந்த துணியில் மார்க் பண்ணும்போது நம்ம என்னென்ன அளவு சேர்க்கணும், அதுக்கு பிறகு அதை வந்து பார்முலா யூஸ் பண்ணி எப்படி கண்டுபிடிக்கணும்னு டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணி கொடுத்துருக்கேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், என்னோடய ஐடியா ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.